ரொம்ப நாளாச்சுல நம்ம தல அஜித்தை பத்தி பேசி, அதான் இன்னைக்கு சோஷியல் மீடியால டாக் ஆஃப் the டவுனா ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. அது என்ன நியூஸ்னு பார்க்கலாமா?
பஸ்ஸுண்ட போட்டையும் தெளிவா பார்க்க வேணும்.
விஷன் கேர் மூலமாக தெளிவான பார்வையை பெற்றெடுங்கள்.
சினிமா துறையையும் தாண்டி தன்னால கார் பந்தயத்திலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு இந்த வருட துவக்கத்திலேயே துபாயில நடைபெற்ற ஒரு கார் பந்தயத்துல நிரூபித்திருந்தாரு. இதை தொடர்ந்து அப்படியே இந்த வருடத்திலே விடாமுயற்சி திரைப்படமும் ரிலீஸ் ஆகி இருந்தது. இப்போ குட் பேட் அக்லியும் ரிலீஸ் ஆக காத்துட்டு இருக்கு. அதுலயும் இன்றைய நாள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லரை ரிலீஸ் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் சித்திரை பண்டிகையை முன்னிட்டு இந்த மாதம் 10ஆம் தேதி குட் பேட் அக்லி திரைப்படமும் ரிலீஸ் ஆக காத்திருக்காம். இதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு விஷயமும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. என்ன தெரியுமா? நம்ம தலையோட மகனான ஆத்விக்குமே இப்போ கார் ரேஸ்ல களமிறங்கிட்டாருன்னு தான் சொல்லணும். மைக்கா ரேசிங் சர்க்கிட்ல மகன் ஆத்விக் மற்றும் மனைவி ஷாலினியோட நடிகர் அஜித்குமார் நிக்கிற மாதிரி இப்போ ஒரு போஸ்டர் வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் சொல்றாங்க, நடிகர் அஜித்குமாரின் மகனான ஆத்விக் இப்போ கார் ரேசிங் பயிற்சி பெற்றுட்டு இருக்கிறாராம். அப்போ அந்த இடத்துல போயிட்டு அவரை உற்சாகப்படுத்தும் முகமாக நடிகர் அஜித், ஷாலினி இப்படின்னு குடும்பத்தினர் எல்லாருமே போயிருக்காங்க. அங்க எடுத்த புகைப்படமும் நடிகர் அஜித்குமாரும் ஆத்விக்கும் சேர்ந்து ரேஸ் ஓடுற மாதிரியான வீடியோ ஒண்ணுமே இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோல தனக்கு பின்னால கார் ஓட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அஜித்குமார் அவர்கள் கை சைகை காட்டு, ஆனால் ஆத்விக் அவர்கள் நம்ம அஜித்தையும் முந்தி எடுத்துட்டு முன்னால போற மாதிரி தான் இப்போ அந்த வீடியோ இருக்கு. அப்போ அஜித் ரசிகர்களுக்கு டபுள் சந்தோஷம் இல்ல? இத பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.